mm ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி. முகுந்தன் முரளி.
வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக்கலை, ஓங்குக ஜோதிடர் ஒற்றுமை. ஆதியந்தம் இல்லா ஜோதியே, உன்னுருவில் அன்னை ஒரு பாதியே, நாடி வந்தேன் உன் கோவில் தேடியே, நாடி வந்தேன் உன் கோவில் தேடியே, உந்தன் நல்லருளை என்று தினம் நாடியே ஓடியே. சம்போ சதா சிவ சங்கரா, சாம்ப சதா சிவ சங்கரா, சிதம்பர வாசனே சங்கரா, எங்க சிவகைலாசனே சங்கரா சங்கரா சங்கரா. என் தாய் தந்தையரின் பாதம் வணங்கி, எனக்கு சொல்லிக் கொடுத்த குருமார்கள் பாதம் வணங்கி, எனக்கு என்றென்றும் முன்னோடியாக இருக்கும் எனது ஆசான் சௌரிராஜன் ஐயா அவர்களை பாதம் பணிந்து, மற்றும் எனக்கு சொல்லிக் கொடுத்த அனைத்து ஜோதிட குருமார்களின் பாதம் வணங்கி எனது உரையை ஆரம்பிக்கிறேன். எனக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு பார்த்தீங்கன்னா ஜோதிட துளிகள். இந்த அரிய பெரிய வாய்ப்பை வழங்கிய மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் தலைவர் நிறுவனர் மதிப்புக்குரிய ஐயா முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கும், மேலும் இந்த நிர்வாகத்தைச் சேர்ந்த அனைத்து குருமார்களும் மற்றும் ஜோதிட ஆசான்கள், ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் எப்பொழுதும் எங்களை படம் பிடித்து லைவிலும் கொண்டு செல்லும் பழனித்தங்கம் ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறி, ஏன்னா அவர்கிட்ட கொஞ்சம் பகைச்சிக்கிட்டோம்னு வச்சுக்காங்க, லைவில் சொதப்பிடுவார். அதனால் அவருக்கு ஒரு நன்றி சொல்லி, மேடையில் அமர்ந்திருக்கும் நமது மீனா அம்மா அவர்களுக்கும், ஜெயந்தி அம்மா அவர்களுக்கும், கனகாம்பாள் அம்மா அவர்களுக்கும் மற்றும் ஏனைய குருமார்கள் அனைவர்களுக்கும் நன்றி கூறி, இப்பொழுது நவாம்ச விதிகள் எப்படி பார்க்கறது அப்படின்னு பார்க்கத்தோம்னா, பொதுவாக இப்போ கூட நாங்கள் வெளியில் பேசிட்டு தான் இருந்தோம். ஒரு வயதோட்ட லக்கணம் எப்படி பார்க்கறது, வயதோட்ட லக்கணம் எப்படி பார்க்கறது? இப்போ ஒருத்தருக்கு 45 வயசு ஆகுது அப்படின்னா 45 வயசுக்குள்ள எத்தனை 12 இருக்குன்னு பார்க்கணும். 3 12 36, மீதி 9. அப்போ 9ஆம் பாவகத்தை லக்கணமாக போட்டு அந்த 9ஆம் அதிபதி யாரை போய் தொடுது, இல்லை 9ஆம் வீட்டில் உள்ள கிரகம் யாரை தொடுதோ அது பற்றிய கேள்விதான் உங்களை கேட்க வருவாங்க.
அதுக்கு சாரம் கொடுத்துவீங்க. இப்ப பாத்தீங்கன்னா நீங்க லக்கணத்தை மாத்தி போட்டு முதல்ல நம்ம தமிழ்நாட்டிலேயே முதல்ல பார்த்த ஆள் வந்து யார் பார்த்தீங்கன்னா நம்ம ஐயா நெல்லை வசந்தன் ஐயா, அது போலதான் பார்ப்பார். இப்ப எங்களுடைய குருநாதர் தங்கப்பாண்டியன் ஐயா எப்படி பார்ப்பார் அப்படின்னா தசாபுத்தியை லக்கணமா போடுவார். அப்ப அதையும் லக்கணமா போட்டுக்கணும். அது ஒரு விஷயத்தை சொல்லும். ஏற்கனவே நம்ம பாரம்பரியத்தில் எப்படி சொல்லுவோமோ அந்த மெத்தேடையும் பார்த்துக்கலாம், இந்த லக்கணத்தையும் போட்டுக்கலாம், தசாபுத்தியில உள்ள லக்கணத்தையும் போட்டுக்கலாம். இந்த விஷயங்கள் ஒன்று சொல்லும். அந்த இப்ப வயதோட்ட லக்கணாதிபதி போய் எங்க அமர்ந்திருக்கிறாரு அதை லக்கணமா போட்டு சொன்னாலும் சிறப்பா இருக்கும். சரிங்களா? இப்ப ஒரு உதாரணத்துக்கு ஒரு லக்னாதிபதி போய் ஒரு சூரியனை தொடறாரு அப்படின்னா அவங்களுக்கு கண் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பா இருக்கும், சூரியன் சார்ந்த நோய்கள் அங்கு இருக்கும். இப்ப லக்னாதிபதிங்கிற ஒரு போய் சந்திரனை தொடும்போது அவங்களுக்கு இடமாற்றத்தை சொல்லும் அல்லது ஒரு ஏமாற்றத்தையும் சொல்லும். அப்ப ஒருத்தருக்கு அதே போல அதே லக்னாதிபதி வயதோட்ட லக்னாதிபதியோ இல்ல தசாபுத்தி லக்னாதிபதியோ நம்மளோட லக்னாதிபதியே போய் ஒரு கிரகத்தை இந்த தசாபுத்தியில இந்த வயதோட்டத்துல இப்படி போய் தொடுது அப்படிங்கும் போது செவ்வாயை போய் தொடும்போது உங்களுக்கு ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் அங்க மூத்த சகோதரம் இளைய சகோதரம் அப்படின்னு எதுவுமே பிரிக்காம நீங்க சகோதரத்திடையே அங்க பிரச்சனைகள் மேலோங்கும். அப்ப இந்த பாவகத்தை எப்படி இயக்கிறது அப்படிங்கிற கேள்வி எல்லாத்துக்குமே இருக்கும். அப்படி இருக்கும்போது ரெண்டாம் பாவகம் அப்படின்னா குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்ட சந்தோஷமா இருங்க. குடும்பத்தில் எத்தனை நபர்கள் இருக்கிறீங்களோ ஒரு வேளை தான் சாப்பிடுவோம் எல்லாருமே, நைட்ல ஒரு வேளை சாப்பிடுவோம். அந்த ஒரு வேளை சாப்பிடும் போது எல்லாரும் கூடி சாப்பிடணும். வீட்டில் இருக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடணும். இது பரிகாரமாக செயல்படும். அப்ப அங்க ரெண்டாம் அதிபதி கெட்டிருந்தாலும் அந்த குடும்பஸ்தானம் சரியா செயல்படும். இப்போ ஒரு மூணாம் அதிபதி ஒருத்தருக்கு கெட்டு இருக்கு அப்படின்னா சகோதரத்திடம் நீங்க டைம் பாஸ் பண்ணணும். அவர்கிட்ட எப்படி இருக்கிறீங்கன்னு கேளுங்க. அண்ணனா இருக்கட்டும் தம்பியா இருக்கட்டும், அது ரத்த உறவு இல்லையா? அப்ப அது சரியா அங்க செயல்படும். அப்ப வீட்டுக்கு வந்தவங்க எப்படி இருந்தாலும் அவங்களுக்குள்ள வெளியில இருந்தாலும் அண்ணனா இருந்தா அண்ணா எப்படி இருக்கிறீங்க, அக்கா எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, நேரத்துக்கு நேரம் சாப்பிட்றீங்களா, இதெல்லாம் வந்து விசாரிக்கிறது உங்களுக்கு. அப்போ வந்து முரண்பாடா பேச மாட்டாங்க யாரும். ஒரு அன்பா விசாரிக்கும் போது யாரும் முரண்பாடா பேசுறதா யாரும் இல்லை. அதே மாதிரி புதன் சம்மந்தப்படும் போது, லக்னாதிபதிக்கு புதன் சம்மந்தப்படும் போது கையெழுத்தில் கவனம் தேவை. ஜாமீன் கையெழுத்து யாருக்கு போடக்கூடாது.
அப்ப அந்த தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இவங்களுக்கு அங்க வரும். அதே மாதிரி அந்த வயதோட்ட லக்னாதிபதியோ இல்ல தசாபுத்தி லக்னாதிபதியோ அங்க போய் குருவை போய் தொடுது அப்படிங்கும் போது ஒரு குழந்தையை சார்ந்த கேள்விகளும் அங்கு ஒரு பெரும் பணம் அப்படின்னு சொல்லக்கூடிய கேள்விகளும் அங்க மேலோங்கும். அப்ப இவங்களுக்கு இப்படி பார்த்து சொல்றது மிக சிறப்பாக இருக்கும். மேலும் சுக்கிரனை போய் ஒரு பார்க்கும்போது கலத்தரத்திடம் அன்பாக இருக்கணும். நான் எல்லா மேடையிலுமே சொல்லியிருப்பேன், ஒரு செல்போன் நம்பர்ல 7ஆம் நம்பர் தொடர்ச்சியா ஒரு 2 டைம் 3 டைம் வருதுன்னு வைங்க, 10 நம்பருக்குள்ள 7ஆம் நம்பர் 3 டைம் இருக்கு அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் குறைவுன்னு அர்த்தம். அதே மாதிரி உங்க ஆதார எண்ணையும் பார்த்துக்காங்க. அதே மாதிரி 6ஆம் நம்பர் யாருக்காவது அதிகமாக இருந்ததுன்னா கடன் வாங்கும் போது கைக்குள்ள தகுதிக்கு தகுந்தாற் போல் கடன் வாங்கணும். அப்ப அவங்க உடம்பு ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. ஒருத்தர் 3ஆம் நம்பர் அப்படி அதிகமாக வந்தது அப்படின்னா அவங்க முயற்சி ஸ்தானங்கள் அங்க தடைபடும். அப்ப ஒரு இடத்துக்கு போகும்போது எப்பயுமே ஒரு இடத்துக்கு தடைபடுது, அந்த இடத்துக்கு நாம போகும்போது நம்ம வீட்டு வாசற்கால 2 டைம் தாண்டணும், அது சக்சஸா முடியும். அப்ப நம்ம ஒரு டைம் தாண்டிட்டு மறுபடியும் உள்ளுக்குள்ள வந்து ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு மறுபடியும் போகும்போது நம்ம 2வது டைம் போற மாதிரி அர்த்தம். எப்பயுமே வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு போகணும். போயிட்டு வரேன்னு சொல்லும் போது நம்ம சுத்தி உள்ள அந்த வீட்டில் உள்ள அதிதேவதைகளை நம்ம சொல்லிட்டு போற மாதிரி. எப்பயுமே நம்மளோட பழக்கம் எப்படி, ஒரு வண்டியில போகும்போது அங்கே இங்கேயும் பார்த்துட்டு தான் போவோம். யார் போறாங்க என்ன பண்றாங்க இதெல்லாம் பார்க்குற பழக்கங்கள் உண்டு. இந்த பழக்கங்கள் நாம் போயிட்டு வராங்கிற அதை சொல்லிட்டு போற வார்த்தை நம்மளை கொண்டுட்டு போயிட்டு அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்து நம்மளை வீட்டில் விட்டுரும். இந்த அவங்களா ஒரு ஆள் நான் எங்கள்கிட்டலாம் போய் சொல்லணுமா, இந்த கேள்வியில நிறைய பேருக்கு கேட்பாங்க. அப்படிலாம் இல்லை, நீங்க குழந்தையா இருந்தாலும் அந்த வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போங்க, உங்களை கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்துடும். அதே போல இந்த சனி பகவானை போய் லக்னாதிபதிங்கிற ஒரு போய் வயதோட்டத்தமோ தசாபுத்தியோ இப்ப லக்னாதிபதியோ போய் அங்க சனி பகவானை தொடம்போது அந்த வம்சாவளியில் ஒரு கர்ம காரியத்தை சொல்லும், இல்லைன்னா தொழில் மாற்றத்தை சொல்லும். நாளைக்கு என்ன செய்வோம், சாப்பாட்டுக்கு என்ன வழி அப்படிங்கிறது மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கும். அப்ப ராகு அப்படிங்கும் போது என்னன்னா நம்ம எண்ணங்கள் திசை மாறும். இது மாயை, இன்னொருத்தருக்கு பயந்துகிட்டு போக சொல்லும். அதாவது மரண பயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மரண பயம் இந்த ராகுவை போய் தொடும்போது கண்டிப்பா வரும்.
அதே இந்த கேதுவை போய் தொடும்போது வயதோட்டமா தசாபுத்தியோ அந்த லக்கணமாக உங்களுக்கு வந்து போய் கேதுவை போய் தொடுது. இல்லை இன்னைக்கு கோச்சார கேதுவை போய் நம்ம லக்கணாதிபதி போய் தொடுது, அதுக்கும் இந்த விஷயத்தை நீங்க சொல்லலாம். அவர்களுக்கு என்ன சொல்லும் அப்படின்னா, என்னடா வாழ்க்கை இது, எதுக்கு நாம வாழ்றோம், ஏதாவது புரோஜனமான வாழ்க்கையா அப்படிங்கிற கேள்விக்குறியோட இருக்கும். அப்ப இது எல்லாமே என்ன அப்படின்னா நாம எடுத்துக்கிற விதம். இப்ப நாலாம் அதிபதி நாலாம் வீட்டில் கேது இருக்கிறார், இல்ல நாலாம் வீட்டில் ராகு இருக்கிறார். அப்ப என்ன ஆகும்? தாய்ப்பற்று குறைவு, தாயாருடன் அதிக நெருக்கம் இருக்காது, தாயாருடன் பேசவே அவங்களுக்கு தேவையானது கொடுக்க முடியாது, எல்லாமே இருக்கும், அவங்களோட டைம் பாஸ் பண்ண முடியாது. அப்படிங்கிற சூழ்நிலைகள் வரும்போது வண்டி வாகனங்கள் இது எல்லாமே இருக்கும், போய் நம்ம எங்கேயாவது தொலைவா தூரமாக நடக்கிற மாதிரி வரும். எல்லாமே இருந்தும் அனுபவிக்க முடியாத சூழ்நிலையை தரும். அப்ப இவங்கெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா,
ஐயா
என்ன பண்ணணும்?
ஒன்றும் பேச வேணாம், அமைதியாக இருங்க.
சரி,
ஐயா இருங்க இருங்க.
யாரோட வீடு அப்படின்னு பார்த்துக்காங்க. நமக்கு நவாம்ச லக்கணம் ஒருத்தரோட சந்திரனோட வீடா ஒருத்தருக்கு வருது, ஏழாம் வீடு வந்து சந்திரனோட வீடா வருது அப்படின்னா எப்படிப்பட்ட பெண் அமையும் அப்படிங்கிற கேள்விகள் இருக்கும். அப்ப தாயார் போலயே பார்த்துக்குவாங்க மனைவி. நவாம்ச லக்கணம் ஐயா நோட் பண்ணிக்கணும். நவாம்ச லக்கணம் ஏழாம் வீடா இருந்தோம். இப்ப ஏழாம் அதிபதி போய் எங்க இருக்கிறாரோ அதுவும் அது ஒரு விஷயத்தை சொல்லும். அதே மாதிரி எல்லாரும் கேட்பாங்க, எந்த திசையில எனக்கு பொண்ணு அமையும் மாப்பிள்ளை அமையும். ஏழாம் அதிபதி இருக்கிற ஒரு திசையும் சொல்லணும், ஏழாம் வீட்டோட திசையும் சொல்லணும். ஏழாம் அதிபதிக்கு சாரம் கொடுத்திருப்பார் இல்லையா, அவர் நின்ற திசையும் சொல்லலாம். அப்ப 3 ஆன்சர் வந்துருச்சு. அப்ப 3 திசையும் சொல்லிடலாங்க. சரிங்களா? இது எது அதிகமா இருக்கும், இதுல யார் நல்லவங்க, யார் அங்க அந்த லக்கணத்துக்கு உதவி புரிவாங்க அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அவங்கள நீங்க மேலோங்கி சொல்லுங்க, அவங்கள மிகைப்படுத்தி சொல்லுங்க. அந்த லக்கண திசை, அதாவது உங்களுக்கு வடக்கு திசை அமையும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா வடக்கு திசையா இருக்கலாம், இல்லைன்னா அந்த வடக்கு வாசற்படியா இருக்கும். பொண்ணோட வீடு வடக்கு வாசப்படியா இருக்கும். இப்ப நாலாம் அதிபதி ஒருத்தருக்கு போய் ஒரு இடத்துல நிக்கிறார் அப்படின்னா நீர்நிலைகள் அங்க இருக்குன்னு சொல்லுங்க. நீர்நிலைகள் அங்க இருக்கும். ஒரு டரன் திரும்பி தான் அந்த நாலாம் வீடு வரும். ஒரு அதாவது மிதுனத்தை தாண்டி தான் நாலாவது வீடுங்கிறது அங்க அமையும். அப்போ ஒரு டரன் திரும்பி தான் அங்க மனைவியோட வீடு வருது அப்படிங்கிறத சொல்லணும். அப்ப அடுத்த வீடுன்னு பாத்தீங்கன்னா சிம்ம வீடு. அப்ப கவர்மெண்ட் அதிகாரிகள், கவர்மெண்ட் கட்டடம், இதுக்கு முன்னாடி அந்த பொண்ணோட வீடு இருக்கு அப்படின்னு சொல்லுங்க, சரியா இருக்கும்.
இப்ப நாலாம் வீட்டில் நடு நட்சத்திரம் எது? அந்த நாலாவது வீடுங்கிறது ஏழாவது வீடா ஒருத்தருக்கு லக்கணத்துக்கோ லக்கணாதிபதிக்கோ இருக்கு அப்படின்ட்டு அந்த நடு நட்சத்திரம் பூச நட்சத்திரத்தை சொல்லும். புனர்பூச பூசம் ஆயில்யம் பூச நட்சத்திரத்தை சொல்லும். பூச நட்சத்திரம் அதாவது அந்த வீட்டில் உள்ள நடு நட்சத்திரம் பூசம். பூசங்கிறது சனி பகவானோட நட்சத்திரம். அதே போல மேலே உள்ள நட்சத்திரம் குருவோட நட்சத்திரம், கடைசி உள்ள நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம். அதாவது ஆயில்ய நட்சத்திரம் புதனோட நட்சத்திரம். புதனோட நட்சத்திரம், குருவோட நட்சத்திரம், சனி பகவானோட நட்சத்திரங்கள் அவருக்கு மனைவியாகவோ கணவனாகவோ அமைன்னு சொல்லுங்க. சரிங்களா? அப்படி இருக்கும்போது இப்ப லக்கணமா சொல்ல முடியுமா அப்படின்னா லக்கணமாகவும் சொல்லலாம். எப்பயுமே ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னா பொதுவான ஒரு பார்வை அப்படிங்கிறது ஏழாம் பார்வை மட்டும். ஒரு கிரகத்துக்கு எல்லா கிரகத்துக்குமே ஏழாம் பார்வை மட்டும். அப்ப ஏழாவது வீட்டில் உள்ள இதை நட்சத்திரத்தை எடுத்துக்கலாம். ஏழாவது வீட்டில் என்ன நட்சத்திரம் இருக்கு? உத்திராடம் இருக்கு, திருவோணம் இருக்கு, அவிட்ட நட்சத்திரம் இருக்கு. அப்ப அங்க சூரியன், சந்திரன், செவ்வாய் மூணு பேரோட நட்சத்திரமும் வந்துட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குரு, சனி, புதன் 6 பேர்த்தோட நட்சத்திரத்துல அவங்களுக்கு கலத்தரம் வராத இருக்கவே இருக்காது. இப்படிதான் அமையும். இப்ப இது என்ன மாசமா வரும்? உங்களுக்கு கடகம் ஆடி மாசமா வரும். இங்க பாத்தீங்கன்னா மகர வீடு தை மாசமா வரும். இந்த மாசத்துல பிறந்த பெண்ணாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப அந்த ஆடி மாசம் அப்படிங்கிறது சதுர்த்தி திதி. திதியில நாலாவது திதி சதுர்த்தி திதி. இங்க பாத்தீங்கன்னா 10வது திதி தசமி திதி. தசமி திதியிலேயோ சதுர்த்தி திதியிலேயோ உங்களுக்கு மனைவி அமைன்னு சொல்லுங்க, இது சரியா இருக்கும். ஐயா இங்க சந்திரன்கிறது என்ன நாள்? திங்கக்கிழமையா? திங்கக்கிழமையோ சனிக்கிழமையோ இந்த பொண்ணு பிறந்திருக்குன்னு சொல்லுங்க. இத்தனை விஷயம் சொல்லலாம்ல. இப்படியே எல்லா இதுக்குமே சொல்லலாம்லே, உறவு முறைக்கு எல்லாருக்குமே. நமக்கு தான் ஆறாம் பாவகம், அது அம்மாவுக்கு சகோதரஸ்தானம். நமக்கு தான் ஆறாம் பாவகம், அது அம்மாவுக்கு சகோதரஸ்தானம். நமக்கு ஆறாம் பாவம் கெட்டிருந்தா அம்மாவுக்கு அங்க சகோதரஸ்தானம் என்ன இருக்கும்? பகைகள் உண்டாகிவிடும். நமக்கு 12ஆம் பாவகம், அப்பாவுக்கு 4ஆம் பாவகம். நமக்கு 12ஆம் பாவகம், அப்பாவுக்கு 4ஆம் பாவகம். 9க்கு 4 4. அப்ப தாயாரோட உறவு எப்படி இருக்கும்? அங்க பகமையை ஏற்படுத்தும். அந்த வீட்டில் உள்ள கிரகங்கள் அங்க பாருங்க, 9க்கு 4 12. அந்த 12ல அந்த 12 கூடியவரை இருக்கிறார்னு வைங்க. அப்ப அதுல யார் நீச்சம்? புதன் நீச்சங்களா? 12ல புதன் நீச்சமா? யார் உச்சம்? சுக்கிரன் உச்சம். அப்ப அவங்க வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் இதெல்லாமே அமைஞ்சிருக்கும். இங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு படிப்பு இருக்காது. படிப்புங்கிற காரணம் அங்க நீச்சம் அது போல இருக்கும். ஒருத்தருக்கு பதவி கிடைச்சிருச்சுங்க, ஒருத்தருக்கு பதவி இருக்குன்னா அப்பாவோட சந்தோஷமா இருக்க முடியாது. யாரை வேணாலும் நீங்க நோட் பண்ணி பாருங்க.
ஒருத்தருக்கு பதவி கிடைச்சிருச்சு அப்படின்னா, பதவியோ ஒரு தொழிலோ நல்லா அமைஞ்சிருச்சு, காசு பணத்தோட இருக்கிறாரு அப்படின்னா அவர் அப்பாவோட சந்தோஷமா இருக்க முடியாது. ஏன்னா சனி உச்சம் அடைகிற இடத்துல சூரியன் நீச்சம், சூரியன் நீச்சம் அடைகிற இடத்துல சனி உச்சம். அப்பாவோட நெருங்கி இருக்கிறாரு, இவருக்கு தொழில் கிடைக்கிறதுக்கு தாமதமாகும். இப்படிதான் இது எல்லாமே ஜாதகங்கள். நீங்க ஒவ்வொரு கட்டத்துக்குமே நீங்க லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் எந்த வீட்டுக்குரிய அதிபதியும் எப்படி இருக்கிறாரு, இது நெகட்டிவ் மட்டுமா சொல்ல முடியுமா, பாசிட்டிவ் சொல்ல முடியாதுன்னா ஒவ்வொரு பாவகத்துக்கு 9ஆம் அதிபதி நல்லா இருந்தா அவங்க ஜெயிக்கக்கூடியவங்க. எந்த பாவகமாக இருந்தாலும் சரி, அதுக்கு 9ஆம் அதிபதி நல்லபடியா இருந்துட்டாருன்னா, நல்ல ஒரு சாரம் வாங்கி நல்லபடியா இருந்துட்டாங்க அப்படின்னா அவங்க ஜெயிக்க பிறந்தவர்கள் நீங்க சொல்லலாம். சரி, இவ்வளவு நேரம் வாய்ப்பளித்த ஜோதிட மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவத்தின் நிறுவனர் முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கும், மேலும் நான் பேசிட்டு இருக்கும்போது கூட போனை பேசிட்டு இருக்கோம் ஐயா பழனி தங்கம் ஐயா அவர்களுக்கும், நான் முடிக்க போறேன்னு சொல்லி கூட ஒருத்தர் கூட கை தட்டாத அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கை தட்டலைன்னா உங்க பேச கவனமா கேட்கறோம்னு அர்த்தம்.
அப்படிங்களா? சரி சரி சரி, நான் அப்படியெல்லாம் நினைக்கிறேன்.
ஆமா, நீங்க தப்பா நினைச்சிட்டீங்க. கை தட்டி என்ன பேசுறீங்க தெரியும், என்ன எவ்வளவு சூசமா பேசுறீங்க. அதை போய் கை தட்டி காதுல கேட்காத போயிருக்கேன். ஆமா, டக்குன்னு முடிச்சுன்னா நானும் இவங்க லைன்ல தான் போறேன். 42 years service, 42. உங்களுக்கு லைன் தான் நான் போயிட்டு இருக்கேன்.
யாரும் பேசுறதுல கை தட்டவே இல்லைங்கய்யா, டக்குனு முடிச்சு.
இது எதுக்குங்கய்யா? திரும்ப பேச சொல்றதுக்கா இல்லை இதோட போதும் அப்படி நிறுத்திக்கிறதுக்காங்கய்யா? இந்த கைத்தட்டுல ரொம்ப மகிழ்ச்சி. நம்முடைய திருச்செங்கோடு ராஜாசங்கர் ஐயா அவர்கள் ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையினுடைய நிறுவனர் தலைவர் உயர்திரு நம்முடைய ராஜாசங்கர் ஐயா அவர்கள் வந்து ரொம்ப ஒரு அற்புதமான ஜோதிட முத்துக்கள் போன்று நிறைய நுணுக்கமான தகவல் எல்லாமே ஐயா அவர்கள் வந்து இங்கே பதிவு செய்திருக்கிறார்கள். ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த ஒரு நன்றியும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி சந்தனமாலை அணிவித்து சிறப்பு செய்ய இருக்கின்றோம். அனைவரும் கொஞ்சம் கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் சார்பாக முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியும் பாராட்டையும் தெரிவித்துக் கொண்டு ஐயா அவர்களுக்கு எங்களது அறக்கட்டளையின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது.
ஐயா அவர்கள் இன்று விழாவிற்கு சிறப்பு நன்கொடை கொடுத்த ராஜாசங்கர் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த ஒரு நன்றியும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மேலும் நாங்கள் எங்கே போனாலும் எங்களை வெளிச்சமாக காட்டும் பழனித்தங்கம் ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
மணிக்கு குணகரையா இருக்காங்க. குணகரையா,
ரெண்டு பேர்த்தையுமே கூப்பிடுங்க, பண்டித்துக்கு.
ஆ பண்டிட் வந்து மதியம் போட்டுறீங்களா? மதியம் சாப்பிட்டு வரும்போது
சரிங்க
இவங்களுக்கெல்லாம் போட்டு விட்டுருங்க.
சரிங்க.
குணகராஜ், குணகரையா.
தம்பி கூப்பிட்டு வாங்க. பழனித்தங்கி அவர் போட்டோ ஒன்று. இப்பொழுது உணவு இடைவேளை. உணவு இடைவேளைக்கு பிறகு நிகழ்ச்சிகள் இனிதே தொடங்கும். கை கழுவுறங்க இந்த பக்கம் கழுவிக்கிங்க. தட்டு சாப்பிட்டு.